வணக்கம் நண்பர்களே! ரிப்ளேஸ்மெண்ட் ரூல், மாற்று விதி. இந்த விதியை பற்றி நீங்கள் எப்போதாவது கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? இயற்கையின், இந்த பிரபஞ்சத்தின் மிக அழகான விதி ஒன்று உள்ளது. அதுதான் இந்த மாற்று விதி. உங்கள் கையில் இருக்கும் பழைய மற்றும் பலவீனமான ஒரு விஷயம் உங்களை விட்டு போகாத வரை இறைவன் புதிய மற்றும் வலிமையான ஒன்றை உங்கள் கையில் கொடுக்க மாட்டாரு. கடந்த சில மாதங்களில் உங்களுக்கு தெரிந்த எல்லா வாசல்களும் அடைக்கப்படுவது போலவோ, உறவுகள் முறிவது போலவோ, அல்லது கடும் உழைப்பிற்கான பலன் கிடைக்காதது போலவோ நீங்கள் உணர்ந்திருந்தால், அது அந்த மாற்று விதி செயல்படும் நேரம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். மேஷராசி நண்பர்களே, கடந்த ஒன்று அல்லது இரண்டு மாதங்கள் உங்களுக்கு ஒரு அக்னி பரீட்சை போல இருந்திருக்கும் என்பதை நான் அறிவேன். ஏன்? ஏன்னா உங்கள் ராசி அதிபதி, உங்கள் லக்னாதிபதி செவ்வாய் எட்டாம் வீட்டில் அமர்ந்து போராடி கொண்டிருந்தார். ஆனால் இப்போது நேரம் ஏதோ மாறப்போகிறது. டிசம்பர் மாதத்தில் பிரபஞ்சத்தில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் நிகழப்போகிறது. இது அடுத்த ஆறு மாதங்களுக்கு ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை உங்கள் வாழ்க்கையின் நிலை மற்றும் திசை இரண்டையும் மாற்றப்போகிறது. இன்னைக்கு நாம் டிசம்பர் ஏழாம் தேதி நிகழும் செவ்வாய் பெயர்ச்சி பற்றியும், மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உருவாகும் தன வர்ஷா யோகம் பணமழை பற்றியும், ஜூன் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்கள் வாழ்க்கை கிங் சைஸ் கிங் சைஸ் ஆக மாறப்போகும் அந்த கிளைமேக்ஸ் கிளைமேக்ஸ் பற்றியும் பேசப் போகிறோம். அடுத்த ஆறு மாதங்களில் மேஷ ராசிக்கு மூன்று முக்கிய நிகழ்வுகள் நடக்க உள்ளன. இதுவே இந்த முழு ராசி பலனின் அடிப்படையாகும். முதலாவது மற்றும் மிகப்பெரிய செய்தி, டிசம்பர் ஏழு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து கடந்த நாற்பத்தைந்து நாட்களாக உங்களோட ராசி அதிபதியான செவ்வாய் விருச்சிக ராசியான உங்கள் எட்டாம் வீட்டில் இருந்தாரு. அங்கே அவர் உங்களுக்கு மன அழுத்தம், வேலையில் தடைகள் மற்றும் உடல் சோர்வை கொடுத்து கொண்டிருந்தார். இப்பொழுது அவர் அங்கிருந்து வெளியேறி தனுசு ராசியான உங்கள் ஒன்பதாம் வீட்டிற்குள் நுழைகிறார். ஜோதிடத்தில் ஒன்பதாம் வீடு என்பது பாக்கியம், தர்மம் மற்றும் நீண்ட தூர பயணங்களை குறிக்கும் இடம். எப்பொழுது லக்னாதிபதி, அதாவது உங்கள் வாழ்க்கையின் ஓட்டுநர், எட்டாம் வீட்டின் பள்ளத்திலிருந்து வெளியேறி ஒன்பதாம் வீடான பாக்கியஸ்தானத்துக்கு வருகிறாரோ, அதை நாம் பாக்கியசாலி யோகம் என்று அழைக்கிறோம். இதன் நேரடி அர்த்தம், போராட்டம் முடிந்தது, தீர்வு தொடங்கிவிட்டது. இந்த மாற்றம் ஜனவரி பதினாறு இரண்டாயிரத்து இருபத்து ஆறு வரை நீடிக்கும். இரண்டாவது பெரிய நிகழ்வு தேவகுரு பிரகஸ்பதியுடையது.
டிசம்பர் ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்னு குரு பகவான் வக்ர நிலையில் ரெட்ரோகிரேட் உங்க மூணாம் வீட்டுக்கு வந்து விட்டார். ஜோதிடத்தில் ஒரு விசேஷ விதி உள்ளது, the second visit rule, இரண்டாம் முறை வருகை விதி. ஒரு கிரகம் ஒரு ராசிக்கு மீண்டும் திரும்பி வரும் பொழுது, குறிப்பா வக்ர நிலையில் வரும் பொழுது, அது தனது பலன்களை இரட்டிப்பு சக்தியுடன் டபுள் ஃபோர்ஸ் கொடுக்கும். குரு இங்கே ஜூன் ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு வரை இருப்பார். மார்ச் பதினொன்று அன்று அவர் நேர்கதிக்கு டைரக்ட் மோஷன் திரும்புவார். மூன்றாம் வீடு உங்கள் பராக்கிரமம் மற்றும் நெட்வொர்க்கிங் நெட்வொர்க்கிங் தொடர்பானது. அதாவது அதிர்ஷ்டம் மற்றும் உழைப்பு ஆகிய இரண்டின் துணையும் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. மூன்றாவது நிகழ்வு, இதுவே நமது விவாதத்தின் இறுதி இலக்கு, எண்ட் கோல். ஜூன் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று குரு நான்காம் வீட்டிற்கு சென்று உச்சம் பெறுவார். அங்கே அவர் ஹம்ச மகாபுருஷ ராஜயோகத்தை உருவாக்குவார். உங்களுக்கு பெரிய கார்கள், பெரிய வீடு மற்றும் அளவற்ற வெற்றி கிடைக்கும் காலம் இதுவாகத்தான் இருக்கும். ஆனால் இவற்றுக்கு இடையில் நாம் ஒன்றை மறந்துவிடக்கூடாது. சனி பகவான் இன்னும் உங்க பன்னிரெண்டாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறாரு. மேஷ ராசிக்காரர்களுக்கு இது ஏழரை சனியின் தாக்கத்தையும் கொடுக்கிறது. விரய சனி. சனி பன்னிரெண்டாம் வீட்டில் அமர்ந்து செலவுகள் மற்றும் வெளிநாட்டு யோகம் இரண்டையும் உருவாக்குகிறார். எனவே இது ஒரு கலவையான நேரம். வெற்றி மிகப்பெரியதாக இருக்கும். ஆனால் கவனம் சிதறினால் விபத்து நேரிடும் என்ற நிலையும் உள்ளது. வாருங்கள், இந்த தரவுகளை உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலும் எப்படி பொருத்துவது என்று பார்ப்போம். டிசம்பர் ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஜனவரி பதினாறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரையிலான நாற்பத்தைந்து நாட்கள். இந்த காலகட்டத்தில் செவ்வாய் உங்கள் ஒன்பதாம் வீட்டுல ராஜா போல அமர்ந்திருக்கிறாரு. பாருங்கள், எட்டாம் வீடு போராட்டம், ஸ்ட்ரகிள், ஒன்பதாம் வீடு தீர்வு, சொல்யூஷன். டிசம்பர் ஏழு அன்று செவ்வாய் ஒன்பதாம் வீட்டுக்கு வந்தவுடன் மாத கணக்கில் நீங்கள் தள்ளி கொண்டிருந்த வேலைகள் திடீரென்று தானாகவே நடக்கத் தொடங்குவதை உணர்வீர்கள். சாஸ்திரங்களில் நவமே தர்ம லாபச என்று கூறப்பட்டுள்ளது. அதாவது லக்னாதிபதி ஒன்பதாம் இடத்துக்கு செல்வது தர்மம் மற்றும் பாக்கியத்தின் மூலம் லாபத்தை தரும். உங்கள் வேலை ஏதேனும் அரசு அலுவலகத்தில் சிக்கியிருந்தால், ஏதேனும் கோப்பு ஃபைலு தேங்கி நின்றால், அல்லது அதிகார மையத்தை கண்டு நீங்கள் பயந்து கொண்டிருந்தால், இப்போது அதற்கான நேரம் வந்துவிட்டது. உங்கள் தன்னம்பிக்கை மிக அதிகமாக இருக்கும். எவ்வளவு பெரிய சவாலையும் நீங்கள் சிரித்துக்கொண்டே எதிர்கொள்வீர்கள். உங்கள் ஆளுமையில பர்சனாலிட்டி ஒரு புனிதமான தேஜஸ் தெரியும். இது உங்கள் பைகளை பேக் செய்வதற்கான நேரம். ஏனென்றால் ஒன்பதாம் வீடு நீண்ட தூர பயணங்களுக்கானது. மேலும் பன்னிரண்டாம் வீட்டில் அமர்ந்திருக்கும் சனியின் பார்வை செவ்வாய் மீது விழுகிறது. நீங்கள் வெளிநாடு செல்ல விரும்பினால், படிப்புக்காகவோ வேலைக்காகவோ அல்லது பிஆர் பிஆருக்காகவோ டிசம்பர் ஏழாம் தேதி முதல் ஜனவரி பதினாறாம் தேதிக்குள் உங்க கோப்புகள் நகரும். ஏற்கனவே வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு இது பதவி உயர்வு அல்லது சிறந்த இடத்துக்கு இடமாறுதல் கிடைக்கும் நேரம். ஆன்மீக பயணங்களுக்கும் வலுவான யோகம் உள்ளது. நீங்கள் குடும்பத்துடன் ஏதேனும் புனித தலத்துக்கு செல்லலாம். கண்டிப்பாக செல்லுங்கள் என்பது என் பரிந்துரை. ஏனென்றால் இது உங்கள் ஒன்பதாம் வீட்டை இன்னும் சுறுசுறுப்பாக்கும். இப்போது மிக துல்லியமான ஒரு கணிப்பு. இதை கவனமாக கேளுங்கள். செவ்வாய் பூமி காரகன், சொத்துக்களின் காரகன். ஒன்பதாம் வீட்டில் அமர்ந்து செவ்வாய் தனது எட்டாம் பார்வையால் உங்கள் நான்காம் வீட்டை பார்க்கிறாரு. நான்காம் வீடு யாருடையது? நிலம், சொத்து மற்றும் வீட்டினிடம். கடந்த இரண்டு முதல் மூன்று ஆண்டுகளாக விற்க முடியாத ஏதேனும் சொத்து, பிளாட் அல்லது பழைய வீடு உங்களிடம் உள்ளதா? விற்க விரும்புகிறீர்கள், ஆனால் வாடிக்கையாளர் கிடைக்கவில்லையா? டிசம்பர் ஏழு முதல் ஜனவரி பதினைந்துக்குள் அந்த முடங்கிய சொத்து பணமாக மாறும். சொத்து விற்க இதுவே பொன்னான வாய்ப்பு. அதேபோல் உங்க பூர்வீக வீட்டில் ஏதேனும் கட்டுமானம் அல்லது புனரமைப்பு, ரெனோவேஷன் செய்ய விரும்பினால் இது அதுக்கு மிகவும் சுபமான நேரம். இப்போது நாம் பெரிய ஆட்டத்துக்கு, பிக் கேம் வருவோம். செவ்வாய் நாற்பத்தைந்து நாட்களுக்கு பிறகு ராசி மாறி விடுவார். ஆனால் தேவகுரு பிரகஸ்பதி ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை உங்கள் மூன்றாம் வீட்டில் உறுதியாக இருப்பார். இங்கே தொழில் மற்றும் வியாபாரத்தில் ஒரு மிக சுவாரஸ்யமான ஜோதிட தொழில்நுட்பம் வேலை செய்கிறது. குரு மூன்றாம் வீட்டில் இருக்கிறாரு. மூன்றாம் வீடு முயற்சி, எஃபர்ட் ஸ்தானம். இங்கே அமர்ந்து குரு தனது ஏழாம் பார்வையால் உங்கள் ஏழாம் வீட்டை, அதாவது வியாபாரம் மற்றும் கூட்டாண்மையை பார்க்கிறாரு. வியாபாரிகளுக்கு இது கடையில சும்மா உட்கார்ந்திருக்கும் நேரம் அல்ல. மூன்றாம் வீடு சொல்லுகிறது, மார்க்கெட்டிங் செய்யுங்கள். உங்கள் தொழிலில் நீங்கள் ரிஸ்க் எடுத்தால், விளம்பரம் செய்தால், உங்க பிராண்டிங்க பிராண்டிங் வளர்த்தால், ஏழாம் வீடு, அதாவது வாடிக்கையாளர்கள் தாங்களாகவே ஈர்க்கப்பட்டு வருவார்கள். ஒன்று, குறிப்பாக நீங்கள் ஐடி, மென்பொருள், இணையம், போக்குவரத்து அல்லது தகவல் தொடர்பு துறையில் இருந்தால் உங்களுக்கு அதிர்ஷ்ட மழைதான். உங்கள் நிறுவனத்தின் வருவாயை மாற்றக்கூடிய வாடிக்கையாளர்களை குரு உங்களுக்கு அறிமுகப்படுத்துவாரு. இந்த காலத்தில் நீங்க பெரிய மனிதர்களை, சக்தி வாய்ந்த நபர்களை சந்திப்பீர்கள். அரசு அதிகாரிகள் அல்லது பெரிய கார்ப்பரேட் தலைவர்களுடன் உங்களுக்கு உறவுகள் உருவாகும். வேலையில் இருப்பவர்களுக்கு இடமாறுதல், டிரான்ஸ்பர் யோகம் உள்ளது. ஒன்பதாம் வீடு மற்றும் பத்தாம் வீட்டு அதிபதியான சனியின் தொடர்பு உருவாகிறது. நீங்கள் டிரான்ஸ்பர் கேட்டுக்கொண்டிருந்தால் அது கிடைக்கும். அந்த மாற்றம் உங்களுக்கு லாபகரமானதாக இருக்கும். ஆனால் இங்கே ஒரு எச்சரிக்கையும் உள்ளது. ஒன்பதாம் வீட்டில் உள்ள செவ்வாய் மீது சனி மற்றும் கேதுவின் தாக்கம் உள்ளது. ஒன்பதாம் வீடு பாஸ் பாஸ் அதாவது மேலதிகாரியையும் குறிக்கும்.
ஜனவரி பதினாறு வரை உங்கள் பாஸ் அல்லது சீனியர்களுடன் மோத வேண்டாம். ஈகோ மோதல்கள் ஏற்படலாம். நீங்கள் சொல்வது சரி என்று உங்களுக்கு தோன்றும். ஆனால் விவாதம் செய்வதால் நஷ்டம் உங்களுக்குத்தான். அமைதி காக்கவும். ஒரு தேதியை உங்கள் காலண்டரில் குறித்துக் கொள்ளுங்கள். மார்ச் பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு. இந்த நாளில் குரு நேர்கதிக்கு மாசி திரும்புவார். அதே நேரத்தில் சுக்கிரனுடன் அவருக்கு ஒரு தொடர்பு ஏற்படும். குருவும் சுக்கிரனும் இணைவது மகாதன யோகத்தை உருவாக்கும். மார்ச் மாதத்தில் உங்களுக்கு திடீர் பண வரவு ஏற்படலாம். இந்த பணம் பங்குச் சந்தையிலிருந்தோ, பழைய முதலீட்டிலிருந்தோ அல்லது உயில் மூலமாகவோ வரலாம். மாணவர்களுக்கு குரு மூன்றாம் வீட்டில் இருப்பது ஒரு சிக்னல். மூன்றாம் வீடு என்பது தகவல் தொடர்பு, கம்யூனிகேஷன். தனி அறையில் உட்கார்ந்து மனப்பாடம் செய்ய வேண்டாம் என்பது என் ஆலோசனை. குழுவாக படியுங்கள். Group study. உங்கள் நண்பர்களுடன் தலைப்புகளை விவாதியுங்கள். நீங்கள் எவ்வளவு பேசுகிறீங்களோ, விவாதிக்கிறீங்களோ, அவ்வளவு உங்களுக்கு நினைவில் நிற்கும். நீங்கள் தொழில்நுட்பத்துறை அல்லது பொறியியல் மாணவர் என்றால் செவ்வாயின் தாக்கம் உங்களை மிகவும் கூர்மையாக்கும். ஆராய்ச்சிக்கு ரிசர்ச் இது சிறந்த நேரம். வாழ்க்கை என்பது வெறும் தொழில் மற்றும் பணம் மட்டுமல்ல. நமது உறவுகளும் ஆரோக்கியமுமே நமது உண்மையான சொத்து. டிசம்பர் முதல் ஜூன் வரை இந்த பகுதி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்ப்போம். இங்கே குரு பகவான் உங்களுக்கு ஒரு திருமணத் தரகர், மேட்ச் மேக்கர் போல செயல்படுவார். குருவின் ஐந்தாம் பார்வை உங்களுடைய ஏழாம் வீடான திருமண ஸ்தானத்தின் மீது விழுகிறது. நீங்கள் திருமணமாகாதவர்னா, இதுவரை வரன் அமையவில்லைன்னா, டிசம்பர் ஐந்து முதல் ஜூன் ஒன்றுக்குள் திருமணம் நிச்சயிக்கப்பட தொண்ணூறு சதவீதம் வாய்ப்புள்ளது. புத்திசாலித்தனமான மற்றும் உங்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு நபர் உங்கள் வாழ்க்கையில் வருவார். கடந்த சில காலமாக கணவன் மனைவிக்குள் மனஸ்தாபம் இருந்தால் அது இப்பொழுது நீங்கும். குரு உறவுகளில் முதிர்ச்சியையும் இனிமையையும் கொண்டு வருவார். ஆனால் காதல் வாழ்க்கையில் லவ் லைஃப் கொஞ்சம் கவனம் தேவை. செவ்வாய் மற்றும் கேது ஐந்தாம் வீட்டோடு தொடர்பு கொள்கிறார்கள். காதல் வாழ்க்கையில் சிறிது பிரிவோ அல்லது சலிப்போ ஏற்படலாம். உங்கள் துணைக்கு நேரம் கொடுங்கள். இல்லை என்றால் தவறான புரிதல்கள் அதிகரிக்கலாம். சகோதர சகோதரிகள் பற்றி பேசினால் மூன்றாம் வீடு சகோதரத்துவத்தை குறிக்கிறது. குருவின் இருப்பும் செவ்வாயின் பார்வையும் உங்கள் இளைய சகோதர சகோதரிகளுடனான உறவு மிகச் சிறப்பாக இருக்கும் என்பதை காட்டுகிறது. சகோதரர்களுக்குள் ஏதேனும் சொத்து தகராறு இருந்தால் அது பேச்சுவார்த்தை மூலம் தீர்க்கப்படும். ஆனால் தந்தையின் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். ஒன்பதாம் வீட்டில் செவ்வாய் சனி தாக்கம் தந்தைக்கு உடல் உபாதைகளை தரலாம். இப்பொழுது குறிப்பாக நமது இல்லத்தரசிகள் மற்றும் குடும்ப பெண்களை பற்றி பேச விரும்புகிறேன். நீங்கள் வீட்டின் முதுகெலும்பு. இந்த ஆறு மாதங்கள் உங்களுக்கு மிக அருமையான வாய்ப்பை கொண்டு வந்துள்ளன. பாருங்கள், தேவகுரு பிரகஸ்பதி உங்கள் மூன்றாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். மூன்றாம் வீடு என்பது தகவல் தொடர்பு மற்றும் சமூக வட்டம், சோஷியல் சர்க்கிள். டிசம்பர் ஆறு முதல் ஜூன் வரை நீங்கள் வீட்டின் நான்கு சுவர்களுக்குள் முடங்கி இருக்க வேண்டாம் என்பது என் ஆலோசனை. வெளியே வாருங்கள். அது கிட்டி பார்ட்டியாக இருக்கலாம், சத்சங்கமாக இருக்கலாம், அல்லது அண்டை வீட்டாருடனான சந்திப்பாக இருக்கலாம். ஏன்னா உங்க இந்த பெரிய பிரச்சனைக்கான தீர்வை நொடி பொழுதில் தீர்க்கக்கூடிய ஒரு நபர், ஒரு வழிகாட்டி அல்லது தோழி இந்த சமூக வட்டத்தில் தான் கிடைப்பார் என்று ஜோதிட கணக்கீடு காட்டுகின்றது. உங்கள் தீர்வு வீட்டின் வெளியே உள்ளது. மூன்றாம் வீடு திறமை, ஹாபிய ஸ்கில் சார்ந்தது. நீங்கள் நன்றாக சமைப்பீர்களா? தையல் வேலை அல்லது ஓவியம் தெரியுமா? உங்கள் அந்த திறமையை உலகுக்கு காட்டும் நேரம் இது. குருவின் பார்வை ஏழாம் வீட்டின் மீது உள்ளது. நீங்கள் வீட்டில் இருந்தபடியே ஏதேனும் சிறு தொழில் தொடங்க விரும்பினால் இது பொன்னான நேரம். பொழுதுபோக்கிற்காக நீங்கள் செய்த வேலை இப்பொழுது உங்கள் வருமானத்துக்கான வழியாக மாறலாம். வீட்டுச் சூழலை பற்றி பேசினால், டிசம்பர் ஏழாம் தேதி முதல் ஜனவரி பதினாறாம் தேதி வரை செவ்வாயின் பார்வை உங்கள் நான்காம் வீட்டின் மீது இருக்கும். இது வீட்டை அலங்கரிக்கும் நேரம். நீங்கள் வீட்டுக்கு புதிய பொருட்களை வாங்குவீர்கள், பர்னிச்சரை மாற்றுவீர்கள் அல்லது புனரமைப்பு செய்வீர்கள். ஆனால் எச்சரிக்கை, செவ்வாய் ஒரு நெருப்பு கிரகம். வீட்டில் தேவையில்லாத வாக்குவாதங்கள் அல்லது நீயா நானா போட்டி ஏற்படலாம். உங்கள் ஆற்றலை சண்டையிடுவதில் அல்ல, வீட்டை அழகாக்குவதில் பயன்படுத்துங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சனி பன்னிரண்டாம் வீட்டில் இருப்பதால் உங்கள் கால்கள் மற்றும் முழங்கால்களில் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். நீண்ட நேரம் நின்று வேலை செய்வதால் கால்களில் வீக்கம் அல்லது நரம்பு பிரச்சனைகள் ஏற்படலாம். அவ்வப்பொழுது ஓய்வு எடுப்பது அவசியம். இப்பொழுது ஆரோக்கியம் பற்றி பேசுவோம். இங்கே நான் உங்களை கொஞ்சம் எச்சரிக்க வேண்டும். நான் உங்களை பயமுறுத்தல்லை, ஆனால் வரும் பள்ளங்களை பற்றி முன்னரே சொல்வதுதான் ஒரு ஜோதிடரின் வேலை. டிசம்பர் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஜனவரி பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை இந்த நாற்பத்தைந்து நாட்கள் நீங்கள் மிகவும் விழிப்புடன் இருக்க வேண்டும். செவ்வாய் மற்றும் கேதுவின் தாக்கம், அதோடு சனியின் பார்வை விபத்துக்கான யோகத்தை உருவாக்குகிறது. வாகனத்தை மிக கவனமாக ஓட்டவும். ஹெல்மெட் மற்றும் சீட் பெல்ட் அணியுங்கள். மற்றும் சிறு காயங்கள் அல்லது அறுவை சிகிச்சைக்கான சாத்தியங்கள் உள்ளன. மேலும் சனி பன்னிரெண்டாம் வீட்டில் இருப்பதால் அது நமது பாதங்களை குறிக்கும். கால்வலி, குதிகால் வலி அல்லது அசிடிட்டி மற்றும் இரத்தம் தொடர்பான பிரச்சனைகள் உங்களை தொந்தரவு செய்யலாம். மருத்துவர் அறுவை சிகிச்சைக்கு பரிந்துரைத்தால் இரண்டாவது கருத்தை, செகண்ட் ஒப்பீனியன், கண்டிப்பாக கேளுங்கள். முடிந்தால் ஜனவரி பதினாறுக்கு பிந்தைய நேரத்தை தேர்ந்தெடுக்கவும். நண்பர்களே, இந்த முழு ஆறு மாத பயணத்தையும் தொகுத்து பார்த்தால் படம் இப்படித்தான் இருக்கும். டிசம்பர் மற்றும் ஜனவரி இது செயல்பாட்டின் நேரம். அதிர்ஷ்டம் துணை நிற்கும். வெளிநாட்டு பயணம் நிகழும். பழைய சொத்து விற்பனையாகும். ஆனால் ஆரோக்கியம் மற்றும் வாகனம் ஓட்டுவதில் ஹை அலர்ட் ஹை அலர்ட் தேவை. பிப்ரவரி மற்றும் மார்ச்.
இது தொழில் வளர்ச்சி மற்றும் பணத்திற்கான நேரம். வேலையில் மாற்றம், பதவி உயர்வு மற்றும் திடீர் பண வரவுக்கான யோகம் உள்ளது. ஏப்ரல் மற்றும் மே இது நெட்வொர்க்கிங் நேரம். புதிய நபர்களை சந்தியுங்கள், மார்க்கெட்டிங் செய்யுங்கள். ஜூன் ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தி கிளைமாக்ஸ் த கிளைமேக்ஸ். ஜூன் மாதம் வந்தவுடன் குரு நான்காம் வீட்டில் உச்சம் பெறுவார். இது உங்கள் வாழ்க்கையின் பொற்காலத்தை, கோல்டன் ஏரா தொடங்கி வைக்கும். ஹம்ச மகாபுருஷ ராஜயோகத்தின் காரணமாக ஜூனுக்கு பிறகு உங்களுக்கு சொந்தமான பெரிய வீடு, ஆடம்பர வாகனம் மற்றும் சமூகத்தில் மிகப்பெரிய அந்தஸ்து கிடைக்கும். எனவே மொத்தத்துல இந்த ஆறு மாதங்கள் ஜூன் மாதம் வரப்போகும் அந்த ராஜயோகத்தை அனுபவிப்பதற்கான ஒரு தயாரிப்பு காலம். இப்பொழுது இந்த சுப பலன்களை உறுதி செய்யவும் அசுப தாக்கங்களை தவிர்க்கவும் நம் சாஸ்திரங்களில் மிக எளிமையான மற்றும் துல்லியமான பரிகாரங்கள் சொல்லப்பட்டுள்ளன. நீங்கள் லட்சக்கணக்கில் செலவு செய்து பூஜை செய்ய தேவையில்லை. இந்த சிறிய கர்மங்களை செய்தாலே போதும். முதல் பரிகாரம், லக்னாதிபதி பலம் பெற. செவ்வாய் உங்கள் லக்னாதிபதி மற்றும் அவர் கேதுவின் தாக்கத்தில் இருப்பதால் நீங்கள் அனுமன் சரணடைய வேண்டும். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் அனுமனுக்கு வெல்லம் மற்றும் கோதுமை மாவால் செய்யப்பட்ட இனிப்பு ரொட்டி அல்லது பூந்தி லட்டுகளை நைவேத்தியமாக படைக்க வேண்டும். நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி தினமும் காலை அல்லது மாலையில் ஒரு முறை பஜ்ரங் பான் பேஜ்ரங் பான் பாராயணம் செய்யவும். இது உங்களை விபத்துகளிலிருந்து காப்பாற்றும். இரண்டாவது பரிகாரம், சனி சாந்திக்காக. சனி பன்னிரண்டாம் வீட்டில் இருப்பதால சனிக்கிழமை என்று நிழல் தானம், எண்ணெயில் முகம் பார்த்து தானம் செய்வது செய்யுங்கள். அல்லது ஏழை எளியவர்களுக்கு கருப்பு கொண்டை கடலை அல்லது உளுத்தம் பருப்பை தானம் செய்யுங்கள். இதனால் வீண் செலவுகள் மற்றும் கோர்ட் கேஸ் பிரச்சனைகளிலிருந்து விடுதலை கிடைக்கும். மூன்றாவது பரிகாரம், பாக்கிய விருத்திக்கு டிசம்பர் அல்லது ஜனவரி மாதத்துல ஒரு முறையாவது ஏதேனும் ஆன்மீக யாத்திரை அல்லது புனித தலத்துக்கு சென்று வாருங்கள். ஒன்பதாவது வீட்டை தூண்டுவதற்கு ஆக்டிவேட் இதுவே மிகச்சிறந்த வழி. நான்காவது, உங்கள் ஜாதகத்தில் கால சர்ப்ப தோஷம், குரு சண்டாள தோஷம் அல்லது கிரகண தோஷம் இருந்தால் அதற்கான பரிகாரத்தை அவசியம் செய்து கொள்ளுங்கள். இல்லை என்றால் இந்த கிரக பெயர்ச்சி அதன் முழு பலனை தராது. நண்பர்களே, இறுதியாக இதை மட்டும் சொல்கிறேன். ஜூன் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு வரையிலான காலம் உங்களை சாதாரணமானவரிலிருந்து அசாதாரணமானவராக மாற்றுவதற்காக வருகிறது. இது உங்கள் பயத்தை விட்டுவிட்டு பராக்கிரமத்தை காட்டுவதற்கான நேரம். நட்சத்திரங்கள் உங்களுக்கு சாதகமாக உள்ளன. நீங்கள் செயல்படத் தொடங்குவது மட்டுமே பாக்கி. நினைவில் கொள்ளுங்கள், கர்ம களத்தில் உறுதியாக நிற்பவனுக்கே அதிர்ஷ்டமும் துணை நிற்கும். இந்த ஆறு மாதங்கள் உங்கள் வாழ்க்கையில மகிழ்ச்சியையும் செழிப்பையும் கொண்டு வரும் என்று நான் முழுமையாக நம்புகிறேன். இந்த ஆய்வு, இந்த ஜோதிட விளக்கம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை மறக்காமல லைக் செய்யுங்க. கமெண்ட்ல ஜெய் பஜ்ரங் பலி என்று எழுதி உங்கள் வருகையை பதிவு செய்யுங்கள். ஏனென்றால் அவரே உங்கள் இரட்சகர். ஜூன் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு என் மகா மாற்றம் குறித்து நாங்கள் மற்றொரு விரிவான வீடியோவை கொண்டு வருவோம். அதை தவற விடாமல் இருக்க சேனலை இப்போதே சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் இது பண்ணி கொள்ளுங்கள். உங்களை பார்த்து கொள்ளுங்கள். உங்க குடும்பத்தை பார்த்து கொள்ளுங்கள். இறைவன் உங்கள் அனைவருக்கும் நன்மை செய்யட்டும். ஹர ஹர மகாதேவ்.